கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்தாட்ட.
படங்கொண்டதோர் பாம்பரையாத்த பரமன் இடங்கொண்டிருந்தான் தன் இடைமருதேசோ.
அத்தா உன்னடியேனை அன்பாலாத்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய். எத்தனையும் அரியை நீ எளியை ஆனாய் எனையாண்டு கொண்டிறங்கி ஏற்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே. இத்தனையும் எம் பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. அருணகிரி உக்ரகால பைரவ பெருமானின் திருச்செவிகளுக்கு கந்திகுப்பம் காலபைரவ இளையங்கமாலை தாண்டகம். தலையுலகேத்த நின்றான் தன்னை அடியார் மனத்துளென்றும் நீங்காதானை ஆனந்தமாய் குலமரபோர் கும்பிடக் குறை தீர்ப்பானை குஞ்சரத்தின் தோள் போர்த்தானை தொன்மையானை.
தலந்தொறும் காப்பாய் நிற்பான் தன்னை தேனை பாலை தித்திக்கும் கண்டை வலம் வருவாரை வாழ்விப்பானை வலம் சேர்க்கும் கந்திகுப்பம் காலபைரவனை கருதி வாழ்வான்.
கண்களிக்க நின்றானை காப்பானை ஆறும் சினமுடையானை அருமறையை பண்பொருந்த முறை பயில்வானை பாதமலர் அடியாரகத்தில் பதிப்பானை அழகனை.
விண்தோய நின்றானை வேதனை விழுப்பொருளை வினை தேரும் உபாயம் ஊட்டுவானை வித்தகனை வன்தமிழை வாழ்விப்பானை வலம் சேர்க்கும் கந்திகுப்பம் காலபைரவனை கருதி வாழ்வான்.
காதோர் தோடுடையானை கழுத்தில் அரவம் அணிவானை அம்பலத்து ஆடுவான் தன்னை மாதோர் கூருடையானை மாலையுமுடையானை மகிழமதியை ஆக்கினானை மனமுடையார்.
மனமுடையார் தோது கேட்ப தொல்வினை நீக்குவானை சோதியை சுடர்ஒளியை சுணங்காத ஆழியை கோதிலா அமுதை குறைபடா வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
மூக்கின் மூச்சே மூலமந்திரம் ஆவானை மூவாத மேனியனை முக்கண்ணானை தேக்கிய கருணையனை தென்தில்லை குணத்தானை திருந்திய வேடத்தானை தேவதேவனை.
தூக்கிய திருவடியால் ஞாலம் இயக்குவானை மாறியாடி மறுமாற்றம் செய்விப்பானை மேய்க்குமொரும் மேனியனை மேலாம் வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
வாய்மொழியை வேதமாக்கினானை ஆகமங்கள் அமைத்தானை அஞ்செழுத்தின் அரும்பொருளை காமனை காய்ந்த காலகாலனை கற்றவர் மனத்துளானை.
கனியை கண்டை கற்பகத்தை கருணையாம் தாயை கத்திவரும் காளியை கடிவானை கல்லாதார் மனத்துள் நில்லாதானை ஆய்மலர் சூடியை அந்த நாளர் வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
நெஞ்சகமே கோயிலா கொள்வான் தன்னை நாளும் நமசிவாய சொல்ல வல்லார்க்கு நஞ்சமுது ஆக்குவானை நல்லாரனை நாயை வாகனமாக் கொண்ட நாயகனை.
வாமனனும் வஞ்சகப்பழி நீங்க வணங்கப்படுவானை கல்லான் மரநிழல் அரண் சொன்னானை கண் துஞ்சும் போல் தத்தும் கைவிடா அடியார் வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
கை காட்டி அபயம் அளிப்பானை கண் காட்டி அச்சமும் அருளும் செய்வானை அல்லென மைசேர் கண்டத்தால் தியாகம் காட்டுவானை தியாகத்தால் மற்றொரு குற்றமில்லாதானை.
ஐயன ஒப்புரவால் உயர்ந்தானை ஓதாதே வேதம் உணர்ந்தானை உணர்த்தினான் தன்னை தையன ஆடியும் பாடியும் கூடி வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
ஆக்கையால் குரு வடிவமாவானை அவனே இவன் என்று அறுதியாய் அறிவிப்பானை தாக்கும் பொறிகளை தன்வசம் ஆக்குவானை தன்னடைந்தார்க்கின்பங்கள் தருவானை தத்துவனை.
வாக்கின் உரைப்பதங்கடந்தானை உவமையில்லா ஒப்பிலியை ஊர்தோறும் பெயரொன்று உடையானை தூக்கு செய் துறவியால் தூய வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
கால் கடுக்க நடந்தடியார் கட்டங்கள் தீர்ப்பானை காசியையே தங்குமிடமா கொண்டானை வாலறிவால் ஆன்மாவை வகைப்படுத்துவானை.
சிலந்தியை அரசனாக்கும் சிவனை.
நூலறிவில் முழுதும் நுழையாதானை நுண்ணுணர்வில் நுணுக்கங்கள் காட்டுவானை காலமறியும் கல்வியாளர் சூழ வலம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
உற்றாராய் பெற்றவராய் ஒரு தோழனாய் மாமனும் மாமியுமாய் மருகனாய் மகனாய் மற்றும் உறவாய் கற்றாவின் மனம் போல கசிந்துருகும் அடியாரை காலமெல்லாம் கொள்வானை நடுத்தலையில் வெளியானை.
உற்ற குருவில் படிமுறையால் தன்னுணர்வு ஊட்டுவானை தன் செயலை தன்னடியார்க்கு தகுதியால் தருவானை பற்றான சிவபூசை செய்வோர் நாளும் வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
இருமாப்பில் பேரானந்தம் முழுதுமாய் நிறைவானை அடியாரதுவே அடைய ஆதரிப்பான் தன்னை சிறுமாமதியை சீராக்கும் செல்வனை சேர்ந்தறியா கையானை செழுஞ்சுடரை.
வறுமை நீக்கி வாழ்வளிக்கும் வள்ளலை வளர்தமிழும் வடமொழியும் விரும்புவானை கருவிலா மனத்தார்கள் கலந்து வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
தேடிக் கன்றினை கண்டு மகிழ் பசு போல அன்பரிடம் சென்று மகிழும் அற்புதனை வாடிய பயிர்க்கு மழை போல்வானை குருவடிவில் வந்து வாழ்ந்து காட்டுவானை.
நாடிய நமக்கு நாம் விரும்பும் உருவில் வருவானை வந்து வாட்டமும் பசியும் தீர்ப்பானை பாடியாடி குலவையிடு பக்தர்கள் வளம் சேர்க்கும் கந்திகுப்பம் கால பைரவனை கருதி வாழ்வான்.
நாடிய நமக்கு நாம் விரும்பும் உருவில் வருவானை வந்து வாட்டமும் பசியும் தீர்ப்பானை. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
வரங்கள் தரும் செய்ய பைரவனுக்கு தங்கள் கரங்களினால் அன்று கரியாக்க இறங்காதே.
கொள்வினையே செய்யும் கொடுவினையே ஆனவனை வல்வினையே என்பது நாம் மற்று.
தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
இன்றனக்காரமுதானாய் போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி.
அடியார்க்கு முதலாம் ஈவாய் போற்றி. ஓம் ஆனந்த பைரவனாய் படைப்பாய் போற்றி.
ஓம் ஆபத்தில் காப்பவா அடைக்கலம் போற்றி.
ஓம் ஈசான்ய திக்க ஈசனே போற்றி.
ஓம் உடுக்கையொலி கேட்கும் முக்கிரா போற்றி.
ஓம் உருத்திர வடிவங்கொள் உத்தமா போற்றி.
ஓம் உருகி நினைவார் விழிநீர் துடைப்பாய் போற்றி.
ஓம் உன்மத்த பைரவ உருவாய் போற்றி.
ஓம் உருவாயும் அருவாயும் உள்ளவா போற்றி.
ஓம் ஊழ்வினை உள்வினை ஒழிப்பாய் போற்றி.
ஓம் எங்கும் எதிலும் தோன்றுவாய் போற்றி.
ஓம் என்னை அழித்ததில் நீ அமர்வாய் போற்றி.
ஓம் எல்லைதோறும் நின்று நீ காப்பாய் போற்றி.
ஓம் எண்பாரமணிந்த ஏகா போற்றி.
ஓம் கருணை பொழிவிழி மூன்றுடையாய் போற்றி.
ஓம் கபால மாலையணி கருணா போற்றி.
ஓம் கருவிலே என்னை காத்து ஆண்டவா போற்றி.
ஓம் கண்டிகை அணியும் கனலே போற்றி.
ஓம் கார்த்திகை அட்டமை தோன்றினாய் போற்றி.
ஓம் கார்மிக நிறங்கொள் காபாலி போற்றி.
ஓம் காலச்சக்கரம் சுழற்றுவாய் போற்றி.
ஓம் காலனுக்கும் காலனாய் ஆனவா போற்றி.
ஓம் காற்றினும் கடுகி வருவாய் போற்றி.
ஓம் காளியின் துணைவனே காலனே போற்றி.
ஓம் கால பைரவனாய் காப்பாய் போற்றி.
ஓம் காலாக்னி பைரவனாய் காய்வாய் போற்றி.
ஓம் கானகப்பிரியனே காத்தருள் போற்றி.
ஓம் குரோதன பைரவ குன்றே போற்றி.
ஓம் குற்றந்தனை நீக்கி அருள்வாய் போற்றி.
ஓம் கொடியோரின் கொடுமை கற்கோர் காலனே போற்றி.
ஓம் கோபப் புன்சிரிப்பு உடையாய் போற்றி.
ஓம் சங்கநாதத்தில் ஆடும் சங்கரா போற்றி.
ஓம் சர்வமும் நீயே சங்காரா போற்றி.
ஓம் சண்ட பைரவா சரபா போற்றி.
ஓம் சர்வேசுரன் நீயே சதுரா போற்றி.
ஓம் சிவனடியார்களின் துணை நீ போற்றி.
ஓம் சிவநாம பிரியனே சிவனே போற்றி.
ஓம் சித்தர்க்கெல்லாம் சித்தனே போற்றி.
ஓம் சித்திகளை அருளிடும் சுத்தனே போற்றி.
ஓம் சிந்தனையை அடக்கியதில் அமர்வாய் போற்றி.
ஓம் சுடர் செஞ்சடையுடை சுந்தரா போற்றி.
ஓம் சூலமும் தண்டமும் தரித்தாய் போற்றி.
ஓம் சூழ்வினை யாவும் அழிப்பாய் போற்றி.
ஓம் செல்லும் இடமெல்லாம் தொடர்வாய் போற்றி.
ஓம் சேத்திரபால செம்பொருளே போற்றி.
ஓம் சொர்ண பைரவனாய் அருள்வாய் போற்றி.
ஓம் தலக்காவல் செய்யும் தத்துவா போற்றி.
ஓம் தனக்கோ நியதி இல்லாதாய் போற்றி.
ஓம் தர்மத்தை காக்கும் தலைவா போற்றி.
ஓம் தானே அனைத்தையும் ஆள்வாய் போற்றி.
ஓம் திக்கெட்டும் ஆடையாய் கொண்டவா போற்றி.
ஓம் தீயோரின் தீமை அழிப்பாய் போற்றி.
ஓம் தென்திசை நோக்கும் தெய்வமே போற்றி.
ஓம் தேய்பிறை அட்டமி தேவனே போற்றி.
ஓம் தேடுவோர் தேடலின் முடிவே போற்றி.
ஓம் நலந்திகள் நாய் வாகனனே போற்றி.
ஓம் நல்லோரின் நெஞ்சத்தில் நிற்பாய் போற்றி.
ஓம் நவக்கோள்களின் தனித்தலைவா போற்றி.
ஓம் நடுநிசி வலம் வந்து காப்பாய் போற்றி.
ஓம் நாடுவார் கருள்புரி நாயகா போற்றி.
ஓம் நான் என்னும் எண்ணம் மாய்ப்பாய் போற்றி.
ஓம் நினைத்ததை முடிக்க வல்லோய் போற்றி.
ஓம் நிலவணி நாயகா நின்மலா போற்றி.
ஓம் நிர்வாண ரூபனாய் நின்றாய் போற்றி.
ஓம் நித்தியமாய் என் நெஞ்சில் நிலைப்பாய் போற்றி.
ஓம் மண்டையோடு கை கொண்ட மங்களா போற்றி.
ஓம் மயான திருந்தாடும் மாதேவா போற்றி.
ஓம் மும்மலம் நீக்கும் முதல்வா போற்றி.
ஓம் முக்தி பேற்றின் வாயிலே போற்றி.
ஓம் யாவர்க்கும் எதற்கும் காவலா போற்றி.
ஓம் ருருவை பெருங்குருவே போற்றி.
ஓம் வாரணாசி ஆண்டிடும் வாழ்வே போற்றி.
ஓம் வடுக பைரவா வந்தருள் போற்றி.
ஓம் வடைமாலை பிரியனே விமலா போற்றி.
ஓம் வானவரும் வணங்கும் திருவடியாய் போற்றி.
ஓம் வில்வவனம் விரும்பி அமர்வாய் போற்றி.
ஓம் வீடருளி காக்கும் வீரனே போற்றி.
ஓம் வேதமே வாகனமாய் கொண்டாய் போற்றி.
ஓம் வேண்டுவோர் வேதனை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் யோகியர் ஞானியர் தவக்காவலனே போற்றி.
ஓம் வித்துக்குள் உயிராயிருப்பாய் போற்றி.
ஓம் வெற்றியை அருளும் வேந்தே போற்றி போற்றி. தாமரையான் தன் தலையை சாய்த்தான் கண்டாய், தகவுடையான் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய், பூமலரான் ஏத்தும் புனிதன் கண்டாய், புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய், ஏமருவ வெஞ்சிலை ஒன்றேந்தி கண்டாய், இருளாந்த கண்டத்து இறைவன் கண்டாய், மாமருவும் கலை கையில் ஏந்தி கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன் தானே.
தகுடையார் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய். கண்டாய். ஒன்று ஏந்தி கண்டாய். திருவாசகம். நல்ல மலரின் மேல் நான் முகனார்த்தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர.
திருவிசைப்பா. தக்கண்ணல் தலையும் எச்சன்னவன் தலையும் தாமரை நான்முகன் தலையும் ஒக்கவென்று உருள உன் திருப்புருவம் நெறித்து அருளிய உருத்திரனே. அக்கனி புலித்தோல் ஆடை மேலாட ஆட பொன்னம்பலத்தாடும் சொக்கனே எவர்க்கும் தொடர்வரியாயி தொண்டனே தொடருமா தொடரே.
திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுவே.
பெரிய புராணம். அயங்கபாலம் தரித்த இடத்திருக்கையால் அணைத்த வயங்குலே மூவிலை சூலம் அணித்திருத்தோள் மிசை பொலிய தயங்கு சுடர் வளத்திருக்கை தமருகத்தின் ஒளிதழைப்ப பயந்தவத்தார் பெரும்புவியும் பாத தாமரையும் சூட.
அருள்நிறை குரகால பைரவ பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி
தேதியாய் ஏகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியானுக்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. சோதியாய் தோன்றும் உருவமே அருவா ஒருவனே சொல்லுதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தம் அந்தமே பந்தமறுக்கும் ஆனந்த மாக்கடலே. தீதிலா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உறை சிவனே.
தீதிலா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே யாது நீ போவதோர் வகையெனக்கருளாய் வந்து
யாது நீ போவதோர் வகையெனக்கு அருளாய் வந்து நின் இணையடி தந்தே. மந்திரம் ஆவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரம் ஆவது நீரு துதிக்கப்படுவது நீரு.
தந்திரமாவது நீரு சமயத்தில் நீர் செந்துவர் வாய் கொண்ட திருவாலவாயான்.